அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேர்காணல் எதற்கு என்றால், நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு புதிதாக வழிகேடுகள் தோன்றும் போது அதற்கு எதிராக நம் பிரச்சாரம் செய்வது நம்ம ஒரு மூமின் மீது கட்டாய கடமை. அதன் அடிப்படையில் ஒரு காலகட்டத்தில் குர்ஆன் ஹதீஸை தன் சுயம் தன் மன இச்சைக்கு போன்று எவ்வாறு வென்றால் விளங்கலாம் என்று ஒரு கொள்கையில் நாம் இருந்தோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் சலஃப் மன்ஹஜ் ஆரம்ப காலத்தில் சகாபாக்கள் ஒரு குர்ஆன் ஹதீஸை எவ்வாறு விளங்கினார்களோ அதன் அடிப்படையில் தான் விளங்க வேண்டும் என்று நாம் தெளிவு பெற்று இந்த சலஃப் மன்ஹஜுக்கு வந்தோம். அதில் இப்பொழுது என்ன ஆகிறது என்றால், சலஃப் மன்ஹஜை ஒரு சில குறிப்பிட்ட இமாம்கள் சொன்னால் போதும், அவர்கள் மட்டும்தான் மார்க்கத்தை சொல்ல வேண்டும், அவர்கள் மட்டும்தான் மார்க்கத்தை சொல்வதற்கு தகுதி படைத்தவர்கள் என்பது போல் சலஃப் மன்ஹஜை வளைத்து திரித்து சொல்கிறார்கள். அது சரிதானா? அது போக பல விஷயங்களை கூட்டு குர்பானி, ஜிம்மா தொழுகை, இன்னும் பல விஷயங்களை தான் சுயமாக சொல்வதை இதுதான் மார்க்கம் என்று ஒரு கூட்டத்தை உருவாக்குகிறார்கள். அதற்கு உதாரணமாக யஹ்யா சில்மி போன்றவர்களை வந்து இப்பொழுது என்ன சொல்கிறார் என்றால், தாவா நாம் குறிப்பிட்ட இமாமில் தான் செய்ய வேண்டும், சலப் மன்ஹஜ் என்றால் குறிப்பிட்ட ஆள்களை மட்டும்தான் எடுக்க வேண்டும் என்று சொல்லி வருகிறார். அது உண்மைதானா? இதுதான் சலப் மன்ஹஜில் உள்ளதா? ஒரு குறிப்பிட்ட இமாமே தக்லீது செய்வது மார்க்கத்தில் உகந்ததா? இதுதான் சலப் மன்ஹஜுக்கு அடிப்படையா என்பதை நம் மெளலவி புகாரி ஃபிர்தௌசி அவரிடம் கொஞ்சம் கேட்டு தெளிவு பெறுவோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, சகோதரர் அவர்கள் கேட்ட அடிப்படையில் மன்ஹஜ் சலஃப்னு என்னன்னு சொன்னால் என்ன? மன்ஹஜ் சலஃப் என்ற பெயரை வந்து இன்றைக்கு வந்து குறிப்பிட்ட சில சாரார்கள், சிறிய குழு என்று சொல்லக்கூடியவர்கள் தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டார்கள். நாங்கள் தான் மன்ஹஜ் சலஃப். மன்ஹஜ் சலஃப் என்று சொன்னால் சில படித்த இமாம்கள் மட்டும்தான் மார்க்கத்தை பேச வேண்டும், மற்ற யாரும் மார்க்கத்தை பேசக்கூடாது என்கிற சிந்தனையில் இன்றைக்கு சில கூட்டங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சகோதரர்கள் சொன்னதைப் போல இலங்கையை சார்ந்த யஹ்யா சில்மி என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், அவர் வந்து ஒரு ஆலிம். அவரை வந்து இன்றைக்கு தனிப்பட்டு அவருடைய ஃபத்வாக்களை எடுத்துக்கொண்டு அவர் சொல்லக்கூடிய தனிப்பட்ட தன்னிச்சையான விளக்கங்களை மார்க்க ஆதாரமாக எடுத்துக்கொண்டு அவரை தக்லீத் செய்யக்கூடிய கூட்டத்தை நம்ம பார்க்குறோம். அந்த அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து மன்ஹஜ் சலஃபில் நாங்கள் சொல்லக்கூடிய அறிஞர்களை தான் நீங்கள் பின்பற்றணும், குறிப்பிட்ட சில நாட்டை சார்ந்த அறிஞர்களை தான் நம்ம வந்து மார்க்க அறிஞராக ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அவங்க சொல்கிறாங்க. அன்பார்ந்தவர்கள், மன்ஹஜ் சலஃப்னா என்னன்னு சொன்னோம்னா, முதல்ல மன்ஹஜ் சலஃப் என்பது குறிப்பிட்ட ஒரு சாராரை உள்ளடக்கியது கிடையாது. குறிப்பிட்ட இயக்கத்தையோ குறிப்பிட்ட இமாமையோ குறிப்பிட்ட ஒரு சாராரையோ உள்ளடக்கியது கிடையாது. மன்ஹஜ் சலஃப்னு சொன்னோம்னு சொன்னால் அது வந்து அனைத்து சஹாபாக்கள் இமாம்கள் என்ன அனைவரையும் உள்ளடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதான் மன்ஹஜு சலஃப்னு சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது நானும் என் தோழர்களும் எந்த வழியில் இருக்கிறோமோ அந்த வழியில் வரக்கூடிய மக்களை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலஃப் மன்ஹஜ்னு சொன்னாங்க. அப்போ சஹாபாக்கள் அனைவரும் எப்படி மார்க்கத்தை புரிந்தார்கள், அதில் அவங்களிருந்து படித்த இமாம்கள் எப்படி மார்க்கத்தை புரிந்தார்கள் என்கிற அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்யணும், மன்ஹஜை வந்து விளங்கணும். ஏன்னு சொன்னால் தனிப்பட்ட இமாம்கள்கிட்ட தவறு வரலாம், தவறு வந்திருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த சஹாபாக்கள் இமாம்கள் என்று வாழி வாழையாக எப்படி வந்து குர்ஆன் சுன்னாவை பின்பற்றி வந்தாங்களோ அதில் தவறு வராது. இப்போ அந்த அடிப்படையில் மன்னு சலஃப்னு சொன்னோம்னா நபிசாசன் சொன்னாங்க, 3 நூற்றாண்டை சொன்னாங்க. தாபீன்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இந்த 3 நூற்றாண்டை சார்ந்த மக்கள் தான் மன்ஹஜ் சலஃபுக்குள்ளே வராங்க. இந்த 3 நூற்றாண்டையும் சேர்த்து தான் நம்ம பார்க்கணும், பிரித்து நம்ம பார்க்கக்கூடாது. பிரித்து பார்த்தோம்னா ஏன்னு சொன்னால் எல்லா அறிஞர்களுக்கும் எல்லாமே தெரியாது. இது முதலாவது அடிப்படை. எல்லா அறிஞருக்கும் எல்லாம் தெரியாது, எல்லாரும் ஆய்வு செஞ்சு எல்லாத்தையும் முழுமையாக சொல்லிவிட முடியாது. அப்போ மன்ஹஜ் சலஃப்னு சொன்னோம்னா குர்ஆன் சுன்னாவை எப்படி வந்து நம்ம முன் சென்ற சஹாபாக்கள் இமாம் விளங்கி வந்தாங்க அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், அதை நம்ம கவனிக்கணும். இதான் மன்ஹஜ் சலஃப். தனிப்பட்ட இமாமை தக்லீத் பண்ண மன்ஹஜ் சலஃபில் வராது. அன்பார்ந்தவர்களே, இதை தான் நம்ம சொல்கிறோம். தனிப்பட்ட இமாமை தக்லீத் பண்ணுறது வந்து அது மார்க்கத்தில் ஏற்பட்ட புதுமையாக இருக்கிறது. இப்போ மதுஹப், தனிப்பட்ட மதுஹபை பாருங்கள், அந்த மதுஹப் அறிஞர்கள் கூட இன்றைக்கி இவங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் தான் அறிஞர்கள்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து முன் சென்ற இமாம்களை பார்த்தோம்னா அவங்களுடைய கால் தூசிக்கும் சமமாக மாட்டாங்க. அவ்வளவு கல்வி கடலாக இருந்தாங்க. அவ்வளவு கல்வி கடலாக இருந்த அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க, லா துகல்லிதுனி, லா துகல்லிதுனி இமாம் ஷாஃபி, லா துகல்லிது இமாம் மாலிகின். அதாவது மாலிக் ரஹிமவுல்லா நீங்கள் தக்லீத் செய்யாதீங்க, அதே போல் ஷாஃபி ரஹிமவுல்லா தக்லீத் செய்யாதீங்க இப்படின்னு முன் சென்ற அறிஞர் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தக்லீத் என்பது மார்க்கத்தில் கூடாது. தனிப்பட்ட இமாமுடைய கருத்தை மட்டும்தான் எடுக்கணும் அப்படிங்கிறது இஸ்லாத்தில் கிடையாது. இது குறிப்பாக மனு சலஃபுக்கு எதிரான ஒன்றாக இருக்கிறது. மனு சலஃப்னு சொன்னோம்னா அனைத்து சஹாபாக்கள் இமாம்கள் என்று எப்படி நடைமுறையில் எப்படி பின்பற்றி வந்தாங்களோ அதான் மனு சலஃபாக இருக்கிறது. அப்போ அன்பார்ந்தவர்களை இதன் முதல்ல புரிந்து கொள்ளணும். அதே போல் வந்து மார்க்கத்தை வந்து நாங்கள் படித்த மக்கள் மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிற கருத்து வந்து பாரதூரமான ஒரு கருத்தாக இருக்கிறது. அப்படி சொன்னோம்னு சொன்னால் படித்த மக்களுடைய அளவுகள் என்ன? இப்போ மார்க்கத்தை வந்து படித்த மக்களுடைய அளவுகள் என்ன? இப்போ ஒரு நபர் வந்து 5 வருஷம் மரசாலா படிக்கிறாருன்னு சொன்னால் அவர் பட்டம் வாங்கி விட்டாருன்னா எல்லா கல்வியாட்டம் வந்துட்டு சொல்ல முடியுமா? அப்போ பட்டத்தை கொண்டு மார்க்க கல்வியை எடை போட முடியாது. மார்க்க கல்வி என்பது காலம் முழுக்க நேரத்தை செலவழித்து அதற்காக முயற்சி செய்து அந்த துறை சார்ந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு அதை கூடுதலாக படித்து அந்த துறை சார்ந்த அறிஞர்கள் அதை ஒப்புக்கொண்டாதான் கல்விங்கிற தகுதியும் வரும். இப்போ பட்டம் வாங்கின எல்லாரும் என்ன செய்ய முடியாது, அவங்க எல்லாம் ஆலிம்னு சொல்லிட முடியாது. அப்போ கல்வியினுடைய அந்த மதிப்பீட்டை நம்ம வந்து யாருக்கும் சுருக்கிற முடியாது. அப்போ வந்து அப்படி பார்த்தா யாருமே மார்க்கத்தை பேச முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து இஸ்லாத்துக்கு வந்த குறுகிய காலகட்டத்திலேயே சஹாபாக்கள் இஸ்லாத்தை சொல்ல கிளம்புனாங்க. அப்படி கிளம்பும் பொழுது நீங்கள் படிச்சுட்டு தான் மார்க்கத்தை சொல்லணும்னு சொன்னோம்னா அப்போ இஸ்லாம் வந்து இவ்வளவு தூரம் பரவி இருக்காது. அவங்க காலம் முழுக்க படித்து கொண்டே இருந்திருப்பாங்க. அப்போ இது வந்து மார்க்கத்தில் வந்து ஒரு சிரமமான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்படி மார்க்கம் சொல்லலை. இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மார்க்கத்தை ஆய்வு செய்வது எல்லாரும் முடியாது. அதை தான் சொன்னாங்க. மார்க்கத்தை எல்லாரும் ஆய்வு செய்ய முடியாது. இப்போ நம்மளே வந்து மதரசால படிச்சோன்னு சொன்னோம்னா, மதரசால படிக்கக்கூடிய நம்ம வந்து ஒரு பேசிக்காக தான் படிச்சிருப்போம். அந்த துறை சார்ந்த நாலேஜ் உள்ளவங்க தான் என்ன செய்ய முடியும், ஆய்வு செய்ய முடியும். எல்லாருக்கும் துறை சார்ந்த நாலேஜ் கிடையாது. மார்க்கத்தை ஆய்வு செய்வதற்கு அறிஞர்கள் தான் தேவை, அதில் மாற்றுக்கருத்து இல்லை. மார்க்கத்தை ஆய்வு செய்வதற்கு அறிஞர்கள் தேவை என்பதற்கும் மார்க்கத்தை பேசுவதற்கு எல்லாமே அறிஞர் தான் தேவை, மற்றவங்க பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போ மார்க்கத்தை வந்து ஆய்வு செய்ய தான் அறிஞர் பெருமக்கள் தேவையே தவிர, மார்க்கத்தை வந்து யதார்த்தமாக எனக்கு தெரிந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்கிறேன், அதுக்கு வந்து தனிப்பட்ட வந்து கல்வி இருந்தால் தான், பட்டம் வாங்கினா தான் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அப்படிதானே? அப்போ மார்க்கத்தை வந்து இன்னைக்கு வந்து பரவலாக எல்லாத்துக்கும் இஸ்லாத்து இன்னைக்கு இஸ்லாம் பரவி கொண்டிருக்குன்னு சொன்னோம்னா, படிக்காத மக்கள் தான் இஸ்லாத் நிறைய பேத்துக்கு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. முறையாக படித்து பட்டம் பெறாத மக்கள் தான் இஸ்லாத் நிறைய சொல்கிறாங்க மக்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய காலத்தில் வந்து இஸ்லாம் இன்னைக்கு பரவத்தானே செய்யுது. அப்போ இதுதான் இஸ்லாம் காட்டி தந்த இலகுவான முறையாக இருக்கிறது. இதை படித்தாதான் சொல்லணும், படித்தவங்க தவிர்த்து மற்ற யாரும் மார்க்கத்தை பேசக்கூடாதுன்னு சொன்னோம்னா மார்க்கம் வந்து இன்னைக்கு கடினமாயிடும். மார்க்கம் பரவக்கூடிய அந்த காரியம் தடைபட்டு விடும். இன்னைக்கு சொல்லக்கூடிய மக்கள் நம்ம பார்க்குறோம், அவங்க வந்து தாவால இறங்கி ரோட்டில் இறங்கி தாவா செய்ய தயாரா? நீங்கள் தாவா செய்யுங்க, மற்றவங்க பேசாமல் இருந்துருவாங்க. நீங்கள் மற்றவங்க செய்யக்கூடிய அளவுக்கு நீங்கள் இறங்கி தாவா செஞ்சீங்கன்னு சொன்னால் மற்றவங்க செய்ய தேவையில்லை. இன்னைக்கு நிறையா வந்து தாவாக்கு காலி இடங்கள் இருக்குது, தாவா செய்வதற்கு நிறைய ஊர்கள் இருக்குது, எத்தனையோ மக்கள் இருக்கிறாங்க. தெரு தொட்டிகள்லாம் போய் மக்களுக்கு தாவா செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இப்படிப்பட்ட பிரச்சாரத்தை செஞ்சீங்கன்னா இருக்கக்கூடிய தாவாவும் கெட்டு போகுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு தனி நபருடைய ஈமானை வைத்து, அவருடைய இறையச்சத்தை வைத்து, அவர் சொல்லக்கூடிய வார்த்தையை வைத்து, அல்லாஹ் யாருடைய வார்த்தையை வைத்து உள்ளத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த யாருக்கு தெரியும்? என்னுடைய ஈமான் சரியாக இருந்தால் என்னுடைய வார்த்தை கொண்டு அல்லாஹ் மக்கள் ஹிதாயத்தை கொடுப்பான். நான் படிச்சுட்டேன், பட்டம் வாங்கிட்டேன், என்னுடைய வார்த்தையை கொண்டு ஹிதாயத்தை மக்களுக்கு போயிருன்னு சொன்னோம்னா அப்போ நம்மை நாமே பெருமைப்படுத்திக் கொள்வது அப்படி கிடையாது. அல்லாஹ் யாரை கொண்டு ஹிதாயத்தை கொடுப்பான்னு யாருக்கும் தெரியாது. சிறிய சிறிய சஹாபாக்களுடைய சிறிய சிறிய செயல்பாடுகளை வச்சு எத்தனையோ நம்ம இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம பார்க்குறோமா இல்லையா? அப்போ அன்பார்ந்தவர்களை, இப்படிப்பட்ட ஒரு தாவா என்பது, இப்படிப்பட்ட நடைமுறை என்பது இஸ்லாத்திற்கு மாற்றமானது, நடைமுறைக்கும் சாத்தியமற்றதாக இருக்கிறது. இதை செய்து நம்ம என்ன செய்யக்கூடாது, மக்களை வந்து நெருங்கி வரக்கூடிய மக்களை வந்து தூரமாக்கி விடக்கூடாது. நாம் என்ன சொல்லணும்னு சொன்னோம்னா, மார்க்கத்தை வந்து சில விஷயங்களை அறிஞர்கிட்ட கேட்டுக்கொண்டு தெளிவுபட்டு நீங்கள் பேசுங்க.
எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, தெரியாத விஷயத்துல தலையிடாதீங்க, அப்படித்தான் சொல்லணும். வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம். அல்லாஹ் என்ன சொல்றான் குர்ஆன்ல, உங்களுக்கு நாலேஜ் இல்லாத விஷயத்துல நீங்க என்ன செய்யாதீங்க, நிக்காதீங்கன்னு சொல்றான். அதே போல ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் தஅலமுன் இன் குன்தும் லா தஅலமுன், நீங்க அறியாத மக்களா இருந்தீங்கன்னு சொன்னா அறிஞ்ச மக்கள்கிட்ட கேளுங்க, நல்லா சொல்றேன். அப்ப அறியாம இருந்தா கேட்கணும், அறிந்தா அதை செஞ்சு நம்ம அறிந்திருக்குன்னு சொன்னா அதை கொண்டு நம்ம சொல்வதில் நமக்கு தடை கிடையாது. அதே மாதிரி வந்து இல்மு இல்லாத விஷயத்தில் நிற்காதீங்கன்னு சொன்னா இல்முள்ள விஷயத்தில் நிற்கலாம்னு நம்ம விளங்கலாம். இல்மு இல்லாத விஷயத்துல தான் நம்ம வந்து செயல்படக்கூடாதே தவிர இல்முள்ள விஷயத்தில் நமக்கு நிச்சயமாக செயல்படலாம், அதுக்கு மார்க்க தடை கிடையாது. அப்படிதானே? இப்போ எனக்கு அல்லாஹ் பற்றி தெரியுது, அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்னு எனக்கு வந்து மக்களுக்கு சொல்ல முடியாதா? அதை வந்து அறிவுபூர்வமாக உணர்வுபூர்வமாக உணர்ந்து எத்தனையோ மக்கள் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க பிற மக்களுக்கு தாவா செய்யும் பொழுது, இஸ்லாத்துக்கு வந்து அவங்க தாவா செய்யும் பொழுது அதனுடைய பிரதிபலிப்பு வேற மாதிரி இருக்கும். அவங்க எல்லாத்தையும் அனுபவிச்சு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. அனுபவங்களை சொல்லும் பொழுது, அதனுடைய அந்த புரிந்த விஷயங்களை சொல்லும் பொழுது இலகுவாக சொல்லுவாங்க. இப்படிலாம் இருக்குது. அப்போ அன்பார்ந்தவர்களை, இப்படி தாவாவே செய்யக்கூடாது நம்ம முடக்கணும்னு சொன்னோம்னா இருக்கக்கூடிய தாவா கெட்டு போயிடும். இப்படி இஸ்லாத்தில் சல மனசில் கிடையாது. மார்க்கத்தை பேசுவதற்கு தகுதி வந்து அதை குறிப்பிட்ட ஒரு துறையை சார்ந்து நம்ம தெரியும், அல்லாஹ் பற்றி தெரியும், அல்லாஹ் பற்றி நம்ம பேசலாம். எல்லாத்துலேயும் தலையிட முடியாது, எல்லாத்தையும் தலையிட நம்ம சொல்லலை. அதுக்காக எதையுமே பேசக்கூடாது நம்ம சொல்லவும் கூடாது. இது மன்ஹஜுக்கு மார்க்கத்துக்கு முரணான ஒன்றாக இருக்கிறது. சரி, அடுத்த கேள்வி நீங்க கேளுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். அதே இமாம் நீங்கள் சொல்லும் போதே வந்து எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வந்துச்சு. ஒரு மார்க்கத்தை முகம் அறியாத ஒரு தோழர் வந்து, ஒருத்தர் சகோதரர் வந்து இந்த மாதிரி தர்காவுக்கு போகிறாங்களே இது சரியா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிந்த, அதாவது இந்த யஹ்யா சில்மி போன்ற மக்கள்கிட்ட போய் அவர் அந்த வலையில் மாட்டிக்கொண்ட மக்கள் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, தர்காவுக்கு போவது சரியா அப்படின்னும் போது அல்லாஹ்வுடைய தூதரே பல ஹதீஸ்கள் இருக்குது, அதுக்கு பல வசனங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறத பற்றி நிறையா குர்ஆன் வசனங்கள் இருக்குது. அதை அவருக்கு சகோதரருக்கு எடுத்து கூறியிருக்கலாம், நம்மள்கிட்ட வந்தாலும் அது பாமர கூறியிருப்போம். ஆனால் அந்த மக்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, அப்படியா இதை வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல இமாம்கள்கிட்ட போய் கேட்டுக்கோங்க, இது சம்மந்தமாக இமாம்கள்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி அதை கூட, அதாவது சத்தியத்தை சொல்ல வேண்டிய அந்த விஷயத்தை கூட இந்த மாதிரி சொன்னதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப மன வேதனையாக இருக்குது. அது போக இமாம் அடுத்து நமக்கு என்னாண்டா, இப்போ ஒரு சில நாட்களில் வந்து ரமலான் வரக்கூடிய இருக்குது. இதில் வந்து கடைசி பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இஹ்திகாஃப் இருப்பாங்க. அதை வந்து